Sumanthiran என்கிற இந்த நபர், நான் வெளிப்படையாக சொல்கிறேன், தமிழினத்தினுடைய சாபக்கேடு, தமிழினத்தினுடைய சாபக்கேடு. தமிழரசு கட்சியிலே இருக்கிற இந்த பரசைட்ஸ், அதாவது ஒட்டுண்ணிகள், தமிழ் தேசியத்தை வைத்து பிழைப்பு நடத்துகிற சில தரகு தமிழர்கள் விரட்டி அடிக்கப்படுவார்கள். கடந்த தேர்தலிலே தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட பின்னரும் கூட இன்றைக்கு தமிழரசு கட்சியை தொடர்ந்து நாசப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் தமிழரசு கட்சிக்குள்ளே ஆட்டம் போடுகிற நிலைமை நீடிக்கிற வரையிலே தமிழரசு கட்சியிடமிருந்து எதையும் நீங்களும் நானும் ஆக்கப்பூர்வமாக எதிர்பார்க்க முடியாது. தமிழரசு கட்சிக்கு எதிராக தமிழ் தேசிய உணர்வு கொண்ட மக்களுடைய வாக்குகள் இந்த தேர்தலிலே, எதிர்வரும் தேர்தலிலே பலமாக ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே விழுமாக இருந்தால் எங்கள் நாட்டினே எப்படியாவது பௌத்த சிங்கள பேரினவாதத்தினுடைய ஒரு பிரதேசமாக மாற்றிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அடுத்து அடுத்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் இலங்கை சுதந்திரம் அடைந்த நாளிலிருந்து திட்டம் தீட்டி செயற்பட்டு வந்ததன் தொடர்ச்சியாக இப்பொழுது நண்பர் அனுரகுமார திசநாயக்க அவர்களுடைய தலைமையிலே இயங்கிக் கொண்டிருக்கிற தேசிய மக்கள் சக்தி என்று அழைக்கப்படுகிற ஜனதா விமுக்தி பெரமுன JVP அரசாங்கம் மற்ற அரசாங்கங்களை விட கடந்த காலத்திலே இருந்த பௌத்த சிங்கள பேரினவாத அரசாங்கங்களை விட தீவிரமாக, முனைப்பாக, ராஜதந்திர ரீதியாக, இன்னும் சொல்ல போனால் மிகவும் கெட்டித்தனமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்கள் எல்லோருக்கும் JR Jayewardene யார் என்பது நன்றாக தெரியும். ரணசிங்க பிரேமதாச யார் என்பது நன்றாக தெரியும். மஹிந்த ராஜபக்ஷ யார் என்பது நன்றாக தெரியும். ஏன் இடையிலே வந்து போன சந்திரிகா கூட யார் என்பது நன்றாக தெரியும். கோட்டபாய ராஜபக்சவை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் இப்பொழுது வந்திருக்கிற இந்த அரசாங்கமும் அதனுடைய தலைவரும் அனுரகுமார திசநாயகவும் பௌத்த சிங்கள பேரினவாதத்தின் அழகு முகமாக இதற்கு முன்னர் இருந்தவர்கள் செயற்பட்டு எங்களுக்கு காட்டிச் சென்றிருக்கிற அந்த கோர முகங்களுக்கு முற்றிலும் மாறாக தமிழ் மக்களை வளைத்து போடலாம் என்று திட்டம் தீட்டி செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் முதலிலே மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். கடந்த பொது தேர்தலிலே சிங்கள மக்களுடைய அமோக ஆதரவினாலே ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதியும் அரசாங்கமும் இங்குமங்குமாக எங்கள் தமிழ் மண்ணிலே தேர்தல் முறையின் நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் பயன்படுத்தி சில ஆசனங்களை பெற்றுக்கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே இப்பொழுது வெளியுலகத்திற்கு இலங்கை தீவின் இனப்பிரச்சனையிலே நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி வந்திருக்கிற வெளிநாடுகளுக்கு பாருங்கள், உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளை நாங்கள் கணிசமான ஆசனங்களை வென்றிருக்கிறோம், தமிழ் மக்கள் மத்தியிலே கணிசமானோர் எங்களை ஆதரிக்கிறார்கள் என்று காட்ட முடியும் என்கிற நம்பிக்கையோடு இந்த தேர்தல் களத்திலே தங்கள் வேட்பாளர்களை தமிழ் மாநிலம் முழுவதும் தமிழ் ஈழம் முழுவதிலும் நிறுத்தியிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் பிரதம மந்திரி டாக்டர் ஹரிணி அமரசூரி அவர்கள் பேசும் பொழுது தேனொழுக பேசினார். அவருடைய அழகு முகத்தை மாத்திரமல்ல, அவருடைய தேன் சிந்தும் வார்த்தைகளையும் கூட நீங்களும் நாங்களும் தொலைக்காட்சிகளிலே தொடர்ந்து பார்த்து வந்திருக்கிறோம். அவர் என்ன சொல்கிறார்? பேதங்கள் வேண்டாம், மனிதாபிமானமாக சகோதரத்துவத்தோடு இலங்கையர்களாக நாங்கள் வாழ்வோம். இது ஒன்றும் புதிய கதை அல்ல நண்பர்களே, சகோதர சகோதரிகளே. இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்தவர்கள், அது ஜி.எஸ். சேனநாயகவாக இருக்கட்டும், பெரிய சேனநாயக என்று அழைக்கப்பட்ட சுதந்திர இலங்கையின் முதல் பிரதமராக இருக்கட்டும், அவருக்கு பின்னர் வந்த அவருடைய மகன் டட்லியாக இருக்கட்டும், அல்லது வெட்டொன்று துண்டுரண்டாக பேசி பழக்கப்பட்ட முன்னாள் இராணுவ அதிகாரி சேஜோன் கொத்தலாவல அவர்களாக இருக்கட்டும், அல்லது SWRD Bandaranaike தனிச்சிங்கள சட்டத்தை கொண்டு வந்து இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு முதலிலே அடி போட்ட உதை கொடுத்த அரசாங்கம் என்று பெயர் கொண்ட மக்கள் ஐக்கிய முன்னணி அரசாங்கத்தின் தலைவராக இருந்த பண்டாரநாயகமாக இருக்கட்டும், கொஞ்ச காலம் இருந்துவிட்டு போன விஜயானந்த தகனாவாக இருக்கட்டும், பின்னர் வந்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க, மீண்டும் வந்த டட்லி, பிறகு வந்த JR Jayewardene, Chandrika, Mahinda Rajapaksa, Gotabaya Rajapaksa, இடையிலே கோமாளி போல வந்து ஓடித்திருந்த மைத்திரிபால சிறிசேன, இவர்கள் எல்லோருமே ஒரே நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் தான் செயற்பட்டார்கள். அந்த நிகழ்ச்சி நிரலை பௌத்த சிங்கள பேரினவாதம் முழு இலங்கை தீவையும் தன்னுடைய பிடிக்குள்ளே அரசியல் ரீதியாக கொண்டு வருகிற அந்த நிகழ்ச்சி நிரலை இப்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து நிற்கிறது. இதை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான், இது தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் எந்த கட்டத்திலும் தமிழ் மக்களுடைய அரசியல் நிலைப்பாடு தொடர்பிலே இங்கு மாத்திரமல்ல வெளிநாட்டிலும் கூட எவருக்கும் எங்கள் பிரச்சனையில் அக்கறை கொண்ட எந்த ஒரு நாட்டுக்கும் அரசுக்கும் அரசாங்கத்துக்கும் எங்கள் நிலைப்பாடு தொடர்பிலே எந்த சந்தேகமும் இருக்க முடியாத விதத்திலே எங்கள் தீர்ப்பு எங்கள் முடிவு எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலிலே திட்டவட்டமாக, தீவிரமாக, தீர்க்கமாக தெரிவிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ் மக்கள் பேரவை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்திலே தமிழீழம் முழுவதும் இந்த ஆளுங்கட்சியின் சிங்கள இனவெறி கும்பலின் வேட்பாளர்களுக்கு எதிராக சுயமரியாதை கொண்ட தமிழர்களை, ஆண்களையும் பெண்களையும் இளைஞர்களையும் களத்திலே இறக்கி இருக்கிறது. இது ஒரு சத்திய போராட்டம். இந்திய சத்திய போராட்டத்திலே வேறு சில தமிழ் கட்சிகள் எங்களோடு இணைந்திருக்க வேண்டியவர்கள், இணைந்திருக்க கடமைப்பட்டவர்கள் தங்களுடைய சொந்த காரணங்களுக்காக தனித்து போட்டியிடுகிறார்கள். நான் அவர்களை பற்றி அதிகம் பேச வேண்டியதில்லை. காலப்போக்கிலே அவர்கள் இங்கே வருவார்கள், இந்த கொடியின் கீழ் வருவார்கள். ஆனால் ஒரு கட்சி, தமிழரசு கட்சி, கடந்த தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறோம் என்று மார்த்தட்டி கொண்டிருக்கிற தமிழரசு கட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது? தமிழரசு கட்சியை பொறுத்த மட்டிலே மட்டக்களப்பிலே கடந்த பொது தேர்தலிலே எங்களுடைய மக்களுடைய ஆதரவை பெற்று 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை அந்த சபைக்கு கொண்டு போயிருக்கிற தமிழரசு கட்சியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்கள் சமீபத்திலே என்ன பேசினார் என்பதை, பாராளுமன்றத்திலே என்ன பேசினார் என்பதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய நல்ல நண்பரும் கூட, பேசுவதற்கு இனிமையானவர். அவர் மிக இனிமையாக பாராளுமன்றத்திலே ஒரு கருத்தை சொன்னார். தனக்கே உரிய அந்த பாணியிலே சொன்னார். இந்த தேசிய மக்கள் சக்தி எம்பிக்களில், அதாவது தமிழர்களாக தேசிய மக்கள் சக்தியிலே இணைந்து போட்டியிட்டு தெரிவாகி இருக்கிற தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை, ஜனாதிபதி கண்டுகொள்வதில்லை, மந்திரிகள் கண்டுகொள்வதில்லை. அவர்கள் தங்கள் குறைகளை அல்லது கோரிக்கைகளை கூட நேரடியாக அரசாங்க தலைவர்களிடம் சமர்ப்பிக்க முடியாமல் திண்டாடுகிறார்கள். அவர்களுக்காக நாங்கள் தமிழரசு கட்சியின் எம்பிக்கள் தான் அவருடைய கோரிக்கைகளை அரசாங்கத்துக்கு எடுத்துச் சொல்ல வேண்டியிருக்கிறது, கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது அவர் என்று அவர் சொன்னார். எவ்வளவு வெட்கக்கேடு நண்பர்களே, வெட்கக்கேடு நண்பர்களே. இன்றைக்கு தமிழினத்தினுடைய தேசிய அபிலாஷைகளுக்கு எதிராக செயற்பட்டு கொண்டிருக்கிற சிங்கள இனவாத கும்பலின் எடுபிடிகளான இந்த 4-5 எம்பிக்களுக்கு, தேசிய மக்கள் சக்தியின் எம்பிக்களுக்கு, தமிழ் எம்பிக்களுக்கு பேச்சாளர்களாக தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு வெட்கங்கெட்ட நிலைமை, எவ்வளவு கேவலமான நிலைமை. எங்களுக்காக, எமது மக்களுக்காக பேச வேண்டியவர்கள் யாருடைய சார்பிலே அரசாங்கத்துக்கு முன்னாலே தரகர்களாக, சிங்கள இனவெறி கும்பலின் பிரதிநிதிகள் எம்பிக்களின் பேச்சாளர்களாக அதே அரசாங்கத்துக்கு முன்னாலே தங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தயவு செய்து நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ஞானமுத்து ஸ்ரீநேசன் தான் என்ன பேசுகிறேன் என்பதனுடைய அர்த்தத்தை உண்மையாக உணர்ந்திருந்தால் இதை சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் உண்மை அவரை அறியாமல் வெளியிலே வந்தது, தன்னை அறியாமல் அவராலே கூறப்பட்டது. இன்றைக்கு தமிழரசு கட்சி, நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நீங்களும் நாங்களும் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னர் எங்கள் உயிராக நேசித்த அதே தமிழரசு கட்சி இன்றைக்கு சில அரசியல் தரகர்களின் பிடிக்குள்ளே சிக்கிக் கொண்டிருக்கிற நிலைமையிலே அது இன்றைக்கு அரசாங்கத்திற்கு எப்படி அது மைத்திரிபால சிறிசேன காலத்திலே செயற்பட்டதோ, எப்படி எப்படியெல்லாம் பின்னர் தட்டி தவறி ஜனாதிபதியாக வந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக செயல்பட்டதோ, அதே போல இப்பொழுது அனுர திசநாயகாவின் தலைமையில் இயங்குகிற இந்த அரசாங்கத்தோடு இரகசியமான ஒரு உடன்பாட்டின் அடிப்படையிலே அரசியல் ரீதியாக செயற்பட தொடங்கி இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை நான் பொறுப்போடு அதற்கான முழு பொறுப்போடு இங்கே பகிரங்கமாக தெரிவிக்க விரும்புகிறேன். இவர்கள் அரசியல் தரகர்கள். இவர்களை நம்பி எமது மக்கள் வாக்களிக்கிற பொழுது அளிக்கப்படுகிற ஒவ்வொரு வாக்கும் உரிமைக்காக, உணர்வுக்காக, விடுதலைக்காக அளிக்கப்படுகிறது. ஆனால் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இன்றைக்கு தமிழரசு கட்சி தமிழ் மக்களுடைய அரசியல் கோரிக்கைகள் தொடர்பிலே அதை உரிய முறையிலே வலியுறுத்துகிற அந்த அரசியல் தார்மீக உரிமையை என்றோ இழந்து விட்டிருக்கிறது. அவர்களுடைய கோரிக்கை எல்லாம் அடிப்படையிலே தமிழினத்தின் விடுதலை அல்ல, தமிழினத்தினுடைய சுதந்திரம் அல்ல. அவர்கள் அபிவிருத்தியை பற்றி பேசுகிறார்கள். அவர்கள் நாங்களும் நீங்களும் அர்த்தமற்று போய்விட்டது என்று கருதுகிற இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் கீழே கொண்டு வரப்பட்ட அரசியல் சாசனத்தின் 13வது திருத்தத்தை பற்றி பேசுகிறார். ஒரு காலத்திலே 13வது திருத்தத்தை எங்களை போன்றவர்கள் கூட சில சூழ்நிலைகளின் நடுவிலே நாங்கள் அது ஏதோ செய்யும் என்கிற நம்பிக்கையிலே வரவேற்றோம். ஆனால் வருடங்கள் பல உருண்டோடிவிட்ட நிலையிலே அது அர்த்தமற்று போய்விட்டது என்கிற உண்மையை நாங்கள் உணர்வதற்கு அதிக காலம் பிடிக்கவில்லை. இந்திய அரசாங்கம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை இலங்கை அரசோடு செய்து கொண்ட இந்திய அரசாங்கம் அதனுடைய தலைவர்கள் இங்கே வரும்போதெல்லாம் 13வது திருத்தத்தை பற்றி பேசுகிறார்கள். 13வது திருத்தம் என்பது மாகாண சபைகளை கொண்டு வந்த திருத்தம், அது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த திருத்தத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று தாங்கள் கூறியதாக பத்திரிகைகளுக்கு, ஊடகங்களுக்கு தங்கள் அறிக்கைகளிலும் கூட்டறிக்கைகளிலும் கூட சொல்லிவிட்டு போகிறார்கள். ஆனால் உண்மையில் என்ன நடக்கிறது? அதனை ஒரு காதால் கேட்டு இலங்கை அரசாங்க தலைவர்கள் மறுகாதால் விட்டு விடுகிறார்கள். இந்தியா விரும்பினால் இன்றைக்கு ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை இலங்கை அரசோடு செய்து கொண்டிருக்கிற இந்தியா விரும்பினால் இந்த ஒப்பந்தத்தின் கீழ் கொண்டு வரப்பட்ட 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்தியாக வேண்டும் என்று இலங்கை அரசாங்கத்தை நிர்பந்திக்க முடியும். அதை இந்தியா செய்ய மாட்டார். இந்தியா பேசி பேசியே 13வது திருத்தத்தை பற்றி பேசி பேசியே தமிழ் மக்களுடைய அரசியல் உணர்வுகளை, அரசியல் நிலைப்பாட்டை காலம் நீர்த்து போக செய்யும் என்று கணக்கு போடுகிறது. இது இன்றைய யதார்த்தமான நிலைமை. அதே நேரத்தில் நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழரசு கட்சி தன்னை ஆளும் அரசாங்கத்தினுடைய ஏவல் படையாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த பின்னணியில் தான் எங்களுக்கு ஒரு உறுதியான தலைமை, தமிழ் மக்களுடைய அடிப்படை இலட்சியத்தை, குறிக்கோளை வலியுறுத்தக்கூடிய அரசியல் தலைமை தேவைப்படுகிறது என்று உணர்ந்த காரணத்தினால் தான் இன்றைக்கு நாங்கள் எல்லோரும் ஓரணி திரண்டிருக்கிறோம். தமிழ் தேசிய பேரவையாக திரண்டிருக்கிறோம். தமிழ் மக்கள் விடுதலையை விரும்புவது உண்மை என்றால், தமிழ் மக்கள் சுதந்திரத்தை நாடி நிற்பது உண்மை என்றால், தமிழ் மக்கள் எங்களுக்காக கடந்த காலத்திலே போராடி மண்ணோடு மண்ணாக உக்கி போயிருக்கிற எங்கள் உடற்பிறப்புகளை மறக்கவில்லை என்பது உண்மை என்றால், நாங்கள் அனைவரும் ஓரணி திரண்டு எங்கள் இலட்சியத்தை, விடுதலை என்கிற அந்த இலட்சியத்தை வலியுறுத்தியாக வேண்டும். அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருந்தாலும் கூட தமிழ் மக்கள் உறுதியான நிலைப்பாட்டிலே விடுதலை பெற வேண்டும் என்கிற அந்த நிலைப்பாட்டிலே நிற்கிறார்கள் என்பதை கிடைக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் முழு உலகமும் அறியக்கூடிய விதத்திலே உரத்து சொல்ல வேண்டும். அதற்கான சந்தர்ப்பமாகத்தான் இந்த உள்ளூராட்சி தேர்தலை நாங்கள் பார்க்கிறோம். தமிழ் தேசிய பேரவை பார்க்கிறது. இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள், செந்தமிழ் ஈழத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய மக்கள், மன்னார் தொடக்கம் பொத்துவில் வரையிலே பரந்து விரிந்து கிடக்கிற எங்கள் தாயகத்தின் மக்கள் என்ன அரசியல் முடிவினை எடுக்கப் போகிறார்கள் என்பதை வெளிநாடுகள், மேற்கு நாடுகள், எங்கள் அயல் நாடான இந்தியா மிக கவனமாக அறிந்து கொள்ள காத்திருக்கிறார்கள். இதுதான் இந்த தேர்தலை மிக முக்கியமான ஒன்றாக ஆக்கிவிட்டிருக்கிறது. கடந்த பொது தேர்தலிலே ஃப்ரீக் விக்டரி என்று சொல்வார்கள், தட்டி தவறி கிடைத்த ஒரு வெற்றி. சில ஆசனங்கள் மாவட்டத்திலே முதலாவதாக வந்தால் ஒரு ஆசனம் போனஸ், யாழ்ப்பாணத்திலே 6 ஆசனங்களே ஒன்று போனஸ் ஆக போகிறது, மீதி 2 அவர்கள் பெற்றார்கள். தம்பி கஜேந்திரகுமார் அவர்கள் அடிக்கடி சொல்வது போல யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே 24 வீதமான வாக்குகளை மொத்த வாக்குகளில் பெற்ற அவர்கள் 6 ஆசனங்களிலே 3 பெற்றுக் கொண்டார்கள். சிந்தித்து பாருங்கள் இந்த தேர்தல் முறையை. 76% பெற்றவர்களுக்கு சிலருக்கு ஆசனம் இல்லை, ஆசனம் கிடைக்கின்றவர்களுக்கு மொத்தமாக 3, மிகுதி ஆட்களுக்கு, இவர்களுக்கு 3, ஆனால் இவர்கள் பெற்றது 24%. இதைத்தான் வெளி உலகத்துக்கு இந்த அரசாங்கம் தனக்கு இயல்பான அந்த பொய்மை குணத்தோடு காட்ட விரும்புகிறது. தமிழ் மக்கள் மாறிவிட்டார்கள் என்று காட்ட விரும்புகிறது. அதற்காகத்தான் மந்திரிகள் இங்கே படையெடுத்து வருகிறார்கள். ஜனாதிபதி கூட அன்றைக்கு சங்கிலியன் ஆண்ட மண்ணிலே, சங்கிலியனுடைய தலைநகர் இருந்த மண்ணிலே கூட்டம் போட்டு என்ன என்னவெல்லாம் பேசினார். அவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது.
தையிட்டி விகாரை தொடர்பாக என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்கப்பட்டது. யாழ்ப்பாணத்திலே காங்கேசன்துறை பிரதேசத்திலே தமிழ் மக்களுக்குரிய காணிகளை அபகரித்து சட்ட விரோதமாக கட்டப்பட்டிருக்கிற அந்த தையிட்டி பௌத்த விகாரை தொடர்பிலே என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்கப்பட்ட பொழுது அதற்கு அவர் அளித்த பதிலெல்லாம், அந்த மேடையில் வைத்து அளித்த பதிலெல்லாம், இது பெரிய பிரச்சனை அல்ல, தமிழ் அரசியல்வாதிகள் இதிலே அக்கறை காட்டுகிற சிங்கள அரசியல்வாதிகள் விலகிவிடட்டும், தனியாக தமிழ் அரசியல்வாதிகள் என்று சொன்னால் அது கஷ்டம் என்பது அவருக்கு தெரியும். ஆகவே தமிழ் சிங்கள அரசியல்வாதிகள் விலகிவிடட்டும். யாழ்ப்பாண நாகவிகாரை பௌத்த குருவும் இந்த தையிட்டு விகாரை பௌத்த குருவும் இந்த காணி உரிமையாளர்களும் பேசினால் பிரச்சனை தீர்ந்துவிடும். எந்த விதமான கண்டுபிடிப்பு? நாட்டின் தலைவர் என்ற பொறுப்பிலே இருந்து கொண்டு பேசுகிற பேச்சா இது? சிந்தித்து பாருங்கள். எத்தகைய ஒரு அரசியல் புலுடா, அரசியல் மோசடி ஒரு கருத்தாக அன்றைக்கு ஜனாதிபதியால் அனுரகுமார திசநாயகாவினால் எங்கள் தமிழ் மண்ணில் வைத்து தமிழ் மக்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றவர் பிரதம மந்திரி ஹரணி தேர்தல் பிரசாரத்துக்கு வந்தால் கூட்டம் போடும், மேடைகளில் பேசு, திரும்பி போய்விடும். இதுதான் ஜனநாயக நாடுகளிலே அரசியல் தலைவர்கள் பின்பற்றுகிற நடைமுறை. யாழ்ப்பாணத்திற்கு உத்தியோகபூர்வ விஷயம் என்றால் அது வேறு விஷயம், மந்திரியாக வந்தால் அது வேறு விஷயம். பிரசாரத்துக்கு வந்த பிரதம மந்திரி தனது கூட்டங்களின் நடுவிலே, அதுவும் ஆலய வளாகங்களிலே நடத்தப்பட்ட சில கூட்டங்களுக்கு நடுவிலே இடையே மிக வேகமாக ஒரு இடத்திற்கு ஓடி போனார். உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த யாழ்ப்பாணம் மாவிட்டபுர முருகன் ஆலயத்திற்கு ஓடிப்போனார். மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயத்திற்கு அவசரம் அவசரமாக போனார். 50 வருஷங்களுக்கு பிறகு அன்றைக்குத்தான் மாவிட்டபுரத்திலே கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதற்கு போவதாக இருந்தால் தேர்தல் காலத்தில் அதை செய்யக்கூடாது. பல்லாயிரம் பக்தர்கள் கூடியிருக்கிற அந்த நிகழ்விலே அரசியல்வாதிக்கு இடம் இருக்க முடியாது. அவர் பிரதமராக இருந்தால் அல்ல, வேறு என்ன மந்திரியாக இருந்தால். அங்கே ஓடி போனதிலே மாத்திரமல்ல, அவருடன் பாதுகாவலர்களும் போனார்கள். பூட்ஸ் சப்பாத்துக்களை அணிந்த பாதுகாவலர்கள், பாடி கார்ட்ஸ் அவருடன் கூட போனார்கள். ஆலயமே அல்லோல கல்லோலப்பட்டது. பக்தர்கள் நெருக்கடியை சந்தித்தார்கள். பிரதமர் வருகிறார் என்பதற்காக அவர்கள் சோதனையிடப்பட்டார்கள். இந்த நெருக்கடிகளை அங்கு கூடிய பல்லாயிரம் பக்தர்களுக்கு கொடுத்து பிரதம மந்திரி ஹரணி ஆலய தரிசனம் செய்துவிட்டு திரும்பி போயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, வெளியே வந்த பொழுது பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு, அரசியல் ரீதியான கேள்விகளுக்கு அவர் பதிலளித்திருக்கிறார். இதுதானா சட்டத்தின் ஆட்சி? இதுதானா இவர்கள் பேசுகிற அந்த உயர்ந்த ஜனநாயக கோட்பாடு? அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு எப்படியாவது தேர்தல் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு மாவட்டபுரத்திலே பிரதம மந்திரி நடத்திய ஷோ ஒரு கண்காட்சி தான் இது. ஆனால் அவர் எதிர்பார்த்ததுக்கு மாறாக அது எதிர்ப்பலைகளை தோற்றுவித்தது. எல்லோரும் நாங்கள் உட்பட தமிழ் மக்கள் சார்பிலே அன்றைக்கு ஆலய வளாகத்திற்குள்ளே அடாவடித்தனமாக தன்னுடைய பாதுகாவலர் காவலர்கள் பூட்ஸ் காலடிகளோடு நடமாடுகிற அந்த நிலைமையை, பொதுமக்கள் சோதனையிடப்படுகிற அந்த கட்டாய நிலைமையை ஏற்படுத்தியதற்காக பிரதம மந்திரி மன்னிப்பு கோர வேண்டும் என்று கேட்கப்பட்டது. நான் கூட கேட்டேன். அது அவருடைய காதிலே விழுந்ததாக கூட அவர் காட்டிக்கொள்ளவில்லை. அவரோடு திரிகின்ற மந்திரிகள், தமிழ் மந்திரி நண்பர் சந்திரசேகர் கூட காட்டிக்கொள்ளவில்லை. ஹம்பாந்தோட்ட ஹைவேயிலே, ஹம்பாந்தோட்ட கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலையிலே விபத்திலே சிக்கிக் கொண்டார். ஒரு சின்ன விபத்திலே சிக்கிக் கொண்டால் அன்றைய ஜனாதிபதி போன் பண்ணி விசாரிப்பார். நானும் நீங்கள் விபத்திலே செத்தால் இந்த அரசாங்கம் கவலைப்படாது, அது தெரிந்த விடயம். ஆனால் சுமந்திரனுடைய காருக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டால் அன்றைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விசாரிப்பார். சுமந்திரன் என்கிற இந்த நபர், நான் வெளிப்படையாக சொல்கிறேன், தமிழினத்தினுடைய சாபக்கேடு, தமிழினத்தினுடைய சாபக்கேடு. அவரை கொண்டு வந்தவர்கள் சிலர் இப்பொழுது உயிருடன் இல்லை. ஆனால் அந்த நபர் கடந்த தேர்தலிலே தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட பின்னரும் கூட இன்றைக்கு தமிழரசு கட்சியை தொடர்ந்து நாசப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் தமிழரசு கட்சிக்குள்ளே ஆட்டம் போடுகிற நிலைமை நீடிக்கிற வரையிலே தமிழரசு கட்சியிடமிருந்து எதையும் நீங்களும் நானும் ஆக்கப்பூர்வமாக எதிர்பார்க்க முடியாது. அந்த நிலைமை மாறுமா, மாற்றப்படக்கூடுமா, கூடியதா என்பதை தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் தமிழரசு கட்சிக்கு எதிராக தமிழ் தேசிய உணர்வு கொண்ட மக்களுடைய வாக்குகள் இந்த தேர்தலிலே, எதிர்வரும் தேர்தலிலே பலமாக ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே விழுமாக இருந்தால் அந்த நிலைமை மாறும். தமிழரசு கட்சியோடு இருக்கிற இந்த சுண்டலிகள், தமிழரசு கட்சியிலே இருக்கிற இந்த பரசைட்ஸ், அதாவது ஒட்டுண்ணிகள், தமிழ் தேசியத்தை வைத்து பிழைப்பு நடத்துகிற சில தரகு தமிழர்கள் தமிழரசு கட்சி உறுப்பினர்களாலே விரட்டி அடிக்கப்படுவார்கள். அந்த நல்ல நாள் வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அப்பொழுது முழுமையான ஒற்றுமை வரும். அதுவரையிலே ஒன்றுபடக்கூடியவர்கள் ஒன்றுபடக்கூடிய விதத்திலே இன்றைக்கு இந்த கொடியின் கீழே அணிவகுத்து நிற்கிற கட்சிகளோடு இந்த தேர்தலிலே தனித்திருக்கிற கட்சிகளில் சில கூட தேசியத்தின் பேரால் எதிர்காலத்தில் எங்களோடு இணைத்துக் கொள்ளக்கூடிய விதத்திலே ஒரு பலமான விடுதலை பாசறையாக, தமிழினத்தின் போர் வாளாக, தமிழினத்தின் பாதுகாப்பு கவசமாக தமிழ் தேசிய பாசறை உங்களுடைய ஆதரவினாலே உறுதிப்படுத்தப்பட வேண்டும், வலுப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு வலிமை சேர்க்கின்ற விதத்திலே நீங்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த செய்தியை சொல்லி உங்கள் தேசிய கடமையாக கருதி இந்த சத்திய போராட்டம் எதிர்வரும் மே 6ஆம் தேதி உலகுக்கு தமிழினத்தின் சார்பிலே உறுதியான ஒரு செய்தியை சொல்வதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டு என்னுடைய பேச்சினை நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி நண்பர்களே.